பழைய பேருந்து நிலையம் எதிரில் தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் தாக்கப்பட்டதை கண்டித்து திருவாரூர் மாவட்ட செய்தியாளர்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் பல்லடம் தனியார் தொலைக்காட்சி செய்தியாளராக பணிபுரிந்து வரும் நேசப்பிரபு என்பவர் கடந்த 24/1/2024 அன்று மர்ம நபர்களால் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் தாக்கப்பட்டார். இதனால் பலத்த காயமடைந்த அவர் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் அவர் தாக்கப்பட்டதை கண்டித்து தமிழகம் முழுவதும் அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் செய்தியாளர்கள் ஒன்றிணைந்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து தங்களது எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். அந்த வகையில் திருவாரூர் மாவட்ட செய்தியாளர்கள் நேசப்பிரபுவிற்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும், உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்பட்டு கடுமையான தண்டனை விதிக்கப்பட வேண்டும், பத்திரிகையாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் தமிழக அரசு தனி சட்டம் இயற்ற வேண்டும், பாதிக்கப்பட்ட தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர்களுக்கு உரிய உயர்தர சிகிச்சை அளித்திட வேண்டும், குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கிட வேண்டும் மற்றும் நிவாரணத்தை உயர்த்தி வழங்கிட வேண்டும், தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாக அந்த செய்தியாளர் கூறியும் உரிய நடவடிக்கை எடுக்காத காவல்துறையினர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தின் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.